ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனம். நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும் மாலுமியையும் கப்பல் எஜமானனையும் அதிகமாய் நம்பினான். கப்பல் சேதம் வரும் என்று இதோ நூற்றுக்கு அதிபதியிடம் இதோ பவுல் அப்போஸ்தலர் எச்சரித்தும் கூட, கர்த்தர் தனக்கு வெளிப்படுத்தின காரியங்களை சொல்லியும் கூட, இதோ நூற்றுக்கு அதிபதி யாரை நம்பினான்? கப்பல் ஓட்டுகிற மாலுமியை நம்புகிறான். கப்பல் சேதம் வராது என்று சொல்லி அவன் நம்புகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவஜனமே, ஆம் தேவஜனமே, அநேக வேளையிலே நாமும் கூட நம்முடைய நம்பிக்கையை கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து நாம் எடுத்துவிட்டு, கர்த்தருடைய மனுஷர்கள் சொல்லுகிற ஆலோசனைகளை நாம் தள்ளிவிட்டு, இதோ நாம் என் மனுஷர்களை நாம் நம்புகிறவர்களாய் இருக்கிறோம். எப்படி நூற்றுக்கு அதிபதி கப்பல் ஓட்டுகிறவனுக்கு கப்பலை குறித்து தெரியாதா? எஜமானனுக்கு கப்பல் எஜமானனுக்கு கப்பலை குறித்த அறிவில்லையா? இந்த பவுலுக்கு என்ன தெரியும் என்று சொல்லி படிக்கு மனிதர்களுடைய வார்த்தைகளை முக்கியத்துவப்படுத்தி வேலை செய்கிற ஸ்தலமாய் இருந்தாலும் வீடாய் இருந்தாலும் அங்கிருக்கிற மனிதர்கள் சூழ்நிலைகளை அறிந்தவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் கேட்காதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையை பிரதானமாய் வையுங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக அப்பா, நூற்றுக்கு அதிபதி எப்படி எஜமா கப்பல் எஜமானனையும் மாலுமியையும் நம்பினது போல நாங்களும் அநேக சூழ்நிலையிலே ராஜா மனிதர்களை நம்பி தோல்வி அடைந்தவர்களாய் மாறி விடுகிறோம் அப்பா. எங்களுக்கு வெற்றியை கொடுக்கிற தேவன் எங்கள் அருகாமையிலே நின்று எங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைகளை நாங்கள் தள்ளி விடுகிறோம் அப்பா. இந்த நாளிலே எங்களோடு கூட பேசி இருக்கிறீர் ராஜா. தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம். எங்களை நாங்கள் நம்பாதபடிக்கு எங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைகளை மனிதர்கள் கொடுக்கும் பொழுது அதை நாங்கள் நம்பாதபடிக்கு உம்மையே நம்பி இருக்க, உம்முடைய வார்த்தையை நம்பி இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.